Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
நான் பிரான்மலையோட கோ ப்ரொடியூசர் சுஜாதா பேசுகிறேன். இந்த படத்தில் வந்து ப்ரொடியூசர் கம் வர்மன் சார் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஆக்சுவலாக வந்து என்ன எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, இன்றைய சமுதாயத்தில் நடக்கிற ஆணவ கொலையை பற்றி தான் எடுத்திருக்கு. இது ஃபேமிலியோடு போய் பக் உட்காந்து பார்க்கக்கூடிய படம் தான். நான் ஐடிலேருந்து வந்திருக்கேன். ஐடிலேருந்து வந்தாலும் என்னோடய ப்ராஜெக்ட் மேனேஜர் அட்வைஸில் தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்கேன். என்னோடய ப்ராஜெக்ட் மேனேஜர் வேறு யாரும் இல்லை, இந்த படத்தோட ப்ரொடியூசர் கம் ஹீரோ தான் என்னோடய ப்ராஜெக்ட் மேனேஜர். என்னோடய ப்ராஜெக்ட் மேனேஜரை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஜஸ்ட் அப்படியே தெரியும். என்னென்னா சாமிங்கான ஒரு பர்சன், ஃபிட்னஸோடு இருக்கிற ஒரு பர்சனாக தான் தெரியும். பட் எங்களை பொறுத்தளவில் வர்மன் சார் வந்து ஒரு டெரர்ன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் யூஸ்வலாக. அவரை பொறுத்தளவில் எல்லா விஷயத்துலையும் டெலிவரபிள், குவாலிட்டி டெலிவரபிள்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அவரை அவரை பின்தொடர்ந்து தான் நாங்கள் சினிமாக்குள்ளே எங்கள் டீமோடு வந்திருக்கோம். இன்றைக்கி எங்கள் டீம் ஃபுல்லாக வர முடியல. அதை தவிர்த்து நான் சொல்லணும் என்னென்னா, வர்மன் சார் வந்து எங்களுக்கு ஒரு மீ மீட்டிங் இன்வைட் அனுப்பிச்சிருந்தாரு. அந்த மீட்டிங் இன்வைட்டில் பார்த்தோன்னா அஜெண்டாவே இல்லை. எங்களுக்கு அஜெண்டா is important. ஏதாவது ஏதாவது ஒரு மீட்டிங்லனா எங்களுக்கு அஜெண்டா இம்பார்ட்டன்ட். அந்த அஜெண்டா இல்லாதனால சரி மீட்டிங்கில் போய் ஒரு அஞ்சாறு பேர் உட்காரோம். அவர் சொல்கிற விஷயம் என்னவா இருந்ததுன்னா, நான் ஒரு படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது, என்னடா படம் எடுக்க போகிறாரு, சாஃப்ட்வேரில் இருந்துட்டு எப்படி படம் எடுப்பார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். எங்களுக்கு ஒன்றும் ஒன்றுமே புரியலை. நான் ஒரு கதை எழுதியிருக்கேன், அதுக்கு வந்து நான் வந்து படம் எடுக்க போகிறேன் அப்படின்னாரு. என்ன சார் கதை எடுக்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி சமுதாயத்தில் நடக்கிற ஒரு ஆணவ கொலையை ஆதிக்க மக்க சமுதாயத்தினர் சொல்கிற மாதிரி ஒரு கதை எழுதியிருக்கேன் அப்படின்னாரு. ரொம்ப ஒரு வேற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி சாஃப்ட்வேர்லேருந்து வந்துட்டு மெஜஸ்டிக் ஒரு ஃபேண்டசியான ஒரு கலர்ஃபுல்லான மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ஒரு படம் எடுக்காமல் இன்றைக்கி வந்து ஜென் நான் வந்து ஆணவ கொலையை எடுக்கிறேன் அப்படின்றது வந்து டிஃப்ரெண்ட்டான தாட்டாக இருந்தது. நாங்கள் அவரை பார்த்த விதமே எங்களுக்கு வித்தியாசமாக இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து நாங்கள் அவருக்கு சப்போர்ட்டாக போகணும்னு முடிவு பண்ணோம். அதனால தான் இந்த படத்துக்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆனது. இதை தவிர்த்து இதுக்கு வந்து யார் பாட்டு எழுதுவா அப்படின்னு அவர்கிட்ட நாங்கள் கொஷின் ரைஸ் பண்ணதுக்கு இதுக்கு தகுதியான ஒரு ஆள் வந்து கவியரசு பேர் கவியரசு வைரமுத்து சார் மட்டும்தான் அப்படின்னாரு. கவியரசு வைரமுத்து சாரை வச்சு எப்படி ப அவரை அப்ரோச் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் வந்து பயங்கர லெஜெண்டான பீப்புள். ஸோ அவர் வந்து நார்மலாக புது படத்துக்கு எழுதுவாரா அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ புது படத்துக்கு எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் அப்ரோச் பண்ணார். வர்மன் சார் போய் அப்ரோச் பண்ணுறாரு. அப்போ அப்ரோச் பண்ணும்போது என்னென்னா, முதல்ல கதை சொல்லுங்கப்பா, நான் பாட்டு எழுதுறேன் அப்படின்றாரு. ஸோ கதை சொன்னப்ப என்னாச்சுன்னா, கதையை கேட்டுட்டு அவர் கேட்ட கே ஒரே கேள்விதான், நீங்கள் எங்கேருந்து இத்தனை நாளாக எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏன்னா அவருக்கு கதை வந்து அவ்வளோ அட்ராக்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி சமுதாயத்தில் வந்து ஒரு ஆணவ கொலையை பற்றி தைரியமாக சொல்கிறதுக்கு மேபி அவங்களுக்கு வந்து பாலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும், இல்லை சினிமாவில் ஏற்கனவே ஃபேமஸான பீப்புள் இருக்கணும். நார்மலான மக்கள் வந்து ஒரு ஆணவ கொலையை பற்றி சொல்கிறதுன்றது சாதாரண காரியம் கிடையாது அப்படின்றதுக்கு அவர் ரொம்ப ஸ்டோரி ரொம்ப பிடிச்சதுனால சரி நான் வந்து எல்லா எல்லா பாட்டுக்கும் நானே எழுதுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அப்ரூவ் பண்ணார். பாட்டு எழுதிட்ட அப்புறம் சரி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ எழுதியிருப்பாரா அப்படின்னு பார்த்தா உள்ளே போய் அந்த பாட்டை வந்து எடுத்து நாங்கள் வாசித்து பார்த்தப்ப எங் எங்களை அறியாமையே கண்ணில் தண்ணி வர அளவுக்கு அந்த பாட்டு இருந்தது. அம்மா பாட்டெல்லாம் ரொம்ப ஆசமாக எழுதியிருக்காரு. எழுதினோடனே அவரே அவரோட வாயில பாடி காமிச்சிட்டு இந்த பாட்டை வந்து இந்த இந்த ப இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி வரணும்ப்பா அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுறாரு. சரிப்பா, உங்களுக்கு எவ்வளோ காசு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வல் வர்மன் சார் வைரமுத்துவை கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, நீ உங்ககிட்ட என்ன காசு இருக்கோ அதை வச்சுட்டு போப்பா, ஒன்றும் எனக்கு நான் அதை பற்றி நான் கவலைப்படல அப்படின்னு, நீ அங்கே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. அவர் அவர் வந்து காசை பற்றி கூட கன்சிடர் பண்ணாமல் ஒரு இந்த படத்தை வெற்றி பெறணும் அப்படின்றதுக்கு மட்டும்தான் அவர் வந்து இது பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி, வைரமுத்து சாருக்கு மிகப்பெரிய நன்றி. இதை தவிர டிவி சேனல்கள்லாம் வரத்துக்கு, அதாவது இசை அருவியில் ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் முழுக்க முழுக்க வந்ததுக்கு காரணமே சுப வீரபாண்டியன் சார் தான். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இது நாங்கள் டிவி சேனலில் ஒரு Sun Music, Sun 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 Music, Sun News, Thanthi T V, Puthiya Thalaimurai, Isai Aruvi எல்லாத்துலேயுமே வந்து கண்டென்ட் கொடுத்துருந்தோம். பட் நிறைய டிவி சேனலில் இது வரலை. மேபி இது என்ன ரீசன் தெரியல, ஏன் இது ஆணவ ஆணவ கொலைக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல அப்படின்றது எங்களுக்கு தெரியல. இதில் முக்கியமாக நான் ரொம்ப வருத்தமாக சொல்லக்கூடிய விஷயம் அப்படி என்னன்னா, யூடியூப்பில் பேசுகிறாங்க, மூவியை பற்றி பேசுகிறவங்க, எழுதுறவங்க இல்லை, மூவியை பற்றி பேசுகிறவங்க கூட இதை தைரியமாக வந்து பிரான்மலைன்னு ஒரு படம் வந்திருக்கு, அதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ரிவ்யூ அப்படின்றத ஒருத்தர் கூட பேசல. இதே வந்து ஒரு சர்க்காரோ ஒரு பேட்டையோ வந்தால் இந்த இடத்துல சேர் இல்லை, ட்ரைலரை தூக்கி போட்டுட்டு இந்த இடத்துல இங்கே சேர் இல்லை, இந்த இடத்துல இந்த போஸ்டர் இல்லை, இந்த இடத்துல இந்த இந்த ஆள் இல்லை, முதல் ட்ரைலர் இப்படி இருந்துச்சு, ரெண்டாவது ட்ரைலர் இப்படி இருந்துச்சுன்னு பேசக்கூடியவங்க ஏன் ஒரு பிரான்மலையை வந்து இப்படி தான் இது வந்து தப்பு, இந்த ஆணவ கொலையை பற்றி யாருமே பேசலை, எதுக்கு இது வந்து இது இந்த ஆணவ கொலையை நீங்கள் எதுக்கு பேசுறீங்க? அவங்க அப்ரிஷியேட் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் அவங்க வந்து எதுக்கு இந்த டாபிக் எடுத்தீங்கன்னு எங்களை திட்டலாம்ல. இல்லை வைரமுத்துக்கு எழுதவே தெரியல, அம்மா பாட்டு நல்லாவே இல்லை, ஹீரோக்கு நடிக்கவே தெரியல அப்படின்னு நீங்கள் எழுதலாம்ல, ஏன் எழுத மாட்டீங்க? இது வந்து பேசுகிறவங்க, நான் சொல்கிறது மூவியை பற்றி பேசுகிறவங்கள சொல்லிட்டு இருக்கேன். யூடியூப்ல பேச பேசவே இல்லை சுத்தமாக. இப்போ நீங்கள் எந்த சேனல்லையும் பாருங்கள், பிரான்மலைன்னு போட்டு பாருங்கள், யூடியூப்ல இது வரைக்கும் யாருமே இந்த இந்த படம் இப்படி இந்த படம் இப்படின்னு ஒருத்தர் கூட பேசல. ஏன்னு தெரியல. கண்டென்ட் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அவங்க கூப்பிட்டும் வரல. கூப்பிட்டா சிம்பிளாக சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு டைம் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன். ஸோ இது வந்து இன்டர்னல் பாலிட்டிக்ஸாக என்னென்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. படத்துக்கு வந்து நாங்கள் படத்தில் தேட்டருக்கு போட்டு தேட்டரை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணிட்ட அப்புறம் நைட்டு ரெண்டு மணிக்கு ஃபோன் வருது, இல்லை சார் இந்த தேட்டர் கேன்சல் ஆயிடுச்சு, அந்த தேட்டர் கேன்சல் ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் என்ன? ஏன் ஆணவ கொலையை நம்ம வந்து சொல்லவே கூடாதா? நார்மல் பீப்புள் சொல்லவே கூடாதா? நான் இவருக்கு ரஞ்சித் சாருக்கு, PaRanjith சாருக்கு ஒரே ஒரு கொஷின் தான் நான் வச்சுருக்கேன். ஏ அவரோட சமூகத்துலேருந்து வந்தால் மட்டும்தான் இந்த ஆணவ கொலைன்ற விஷயமோ இல்லை ஒரு ஒரு ப ஒரு அடிமைத்தனமான விஷயமோ ரீச் ஆகுமா? நார்மல் ஆப்போசிட்ல இருக்கவங்க சொன்னால் ஏன் அவர் அப்ரிஷியேட் பண்ண மாட்டாரு? அவரை அவர் டைரெக்டாக படத்துக்கு முன்னாடி போய் அப்ரோச் பண்ணலான்னு பார்த்தா படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வரீங்களான்னு கேட்குறாங்க. படத்துக்கு அப்புறம் போய் அவர் அப்ரோச் பண்ணி பார்த்தோம், ஃபோன் அடித்தோம், எடுக்கல.
மெசேஜ் அனுப்பிச்சோம், இன்னும் ரிப்ளை இல்லை. சரி நேர்லேயே போய் பார்த்து என்ன சார் என்ன சார் இது வந்து ஆணவ கொலையா, ஆணவ கொலையை பற்றி ஒரு படம் எடுத்துருக்கு சார், வந்து பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு கூப்பிட்டா இதில் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்ற. ஸோ பொது மீடியாவில் பேசுறது வேறையா இருக்குது, இதில் வேறையா இருக்குது. இதுக்கு என்ன சொல்லட்டும்னு சொல்கிற ரஞ்சித் சாருக்கு எனக்கு எனக்கு அர்த்தம் புரியல. இது அவரோட ஃபீல் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ அவரோட சமூகத்தில் வந்தால் மட்டும்தான் இந்த படம் வந்து ரீச் ஆகுமா? ஏன் வந்து ஒரு நார்மல் ஆதிக்க சமூகத்துலேருந்து வரவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துக்கிறதுக்கு ஏன் யாருமே சப்போர்ட் பண்ணலை? சப்போஸ் வந்து இவர் ரஞ்சித் சார் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தா அரசியல் தலைவர்கள் வந்து போய் உடனே படம் பார்க்குறாங்கல்ல, ஏன் இந்த படத்தை ஒருத்தர் கூட பார்க்கல? ரஞ்சித் சாரே இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ரெடியாக இல்லை. நன்றி, வணக்கம்.